Divya Bharathi ஒரு இந்திய நடிகை மற்றும் மாடல். தமிழ் திரைப்படங்கள் மற்றும் வெப் தொடர்களில் பணிபுரிந்ததற்காக அறியப்பட்டவர். அவர் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் பிறந்தார். பின்னர் தனது நடிப்பு வாழ்க்கையைத் தொடர பெங்களூரு சென்றார். திவ்யா பாரதி இளங்கலை படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். அங்கு அவர் சுப்பு என்று அழைக்கப்படும் சுப்புலட்சுமி கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த படத்தில் அவரது நடிப்பு பரவலான அங்கீகாரத்தையும் பாராட்டையும் பெற்றது. கிங்ஸ்டன் என்ற பன்மொழிப் படத்திலும் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. திவ்யா பாரதி விஜய் சேதுபதியுடன் இணைந்து மகாராஜா படத்தில் பணிபுரிந்ததன் மூலம் திரையுலகில் தனது நிலையை மேலும் உறுதிப்படுத்தினார். அது சூப்பர் ஹிட்டானது. திவ்யா பாரதி தனது திறமை மற்றும் பல்துறை திறன் மூலம் பார்வையாளர்களை தொடர்ந்து கவர்ந்து, தமிழ் பொழுதுபோக்கு துறையில் அவரை ஒரு முக்கிய நபராக ஆக்குகிறார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.